Justice for Karur victims. இதுக்கு காரணம் யாரு? இதுக்கு முழுக்க முழுக்க ஜோசப் Vijay தான் காரணம். Arrest Joseph Vijay, ban TVK. இந்த சம்பவத்துல Vijay கைது செய்ய வேண்டும். ஏன் பயப்படுறீங்க? இந்த சம்பவத்துல டோட்டல் ஃபெயிலியர் தமிழக அரசு. கள்ளச்சாராய மரணம் 60க்கும் மேற்பட்டோர் பலியானாங்க. தொடர்ந்து மக்கள் சாகிறார்கள். MK Stalin அவர்களே, நீங்கள் ஆண்டது போதாதா? மக்கள் மாண்டது போதாதா? இப்ப திமுக விமர்சனம் பண்ணாலே அரெஸ்ட் அல்லது போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து விசாரணை. மாரிதாஸ் அவர்கள் அவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அதே போல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், திமுகவுடைய தலைமையகம் அறிவாலயமா அல்லது பெரியார் திடலா? திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட கழகத்திற்கு அடகு வைத்து விட்டார்கள். MK Stalin அவர்கள் அவர் திமுகவுக்கு தலைவரா திமுகவுக்கு தலைவரா? Justice for Karur victims. கரூரிலே பலியான 41 உயிர்களுக்கு நீதி வேண்டும். அந்த நீதி எப்படி கிடைக்கும்? சிபிஐ விசாரணை தான். இந்த கண் துடைப்பு அரசியல் நடவடிக்கை இதனால எந்த பயனும் இல்லை. இதுக்கு காரணம் யாரு? இதுக்கு முழுக்க முழுக்க ஜோசப் Vijay தான் காரணம். Arrest Joseph Vijay, ban TVK. தமிழக வெற்றி கழகம் நடத்திய அனைத்து நிகழ்ச்சிகளும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது. இவங்க நடத்தக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே இன்னும் சொல்ல போனா தேர்தல் கமிஷன் கிட்ட நாங்க வேண்டுகோள், புகார் இரண்டுமே செய்ய போகிறோம். இந்து மக்கள் கட்சி சார்பில் தவெகவை அதனுடைய பதிவை ரத்து செய்ய வேண்டும். குழந்தைகளை எடுத்துக்கிட்டு எதுக்காக நிகழ்ச்சிக்கு வர்றாங்க? தேர்தல் கமிஷன் எப்படி இதை அனுமதிக்கிறது? இப்ப தேர்தல் கமிஷனுடைய பொறுப்பு இல்ல. ஆனா தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளுக்கு மாறானது. குழந்தைகளை, பெண்களை, வயதானவர்களை, முதியவர்களை எல்லாம் அந்த கூட்டங்களிலே வந்து அழைத்து வந்து இவங்க நடத்தின எல்லா நிகழ்ச்சியுமே பொதுமக்களுக்கு இடையூறு. கோவையில நிகழ்ச்சி நடத்தினாங்க, விமான நிலையத்தில் கூடிய தடுப்புகள் எல்லாம் உடைக்கப்பட்டது, பொது சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டது, பல பேர் காயமடைஞ்சாங்க. அந்த நிகழ்ச்சி நடத்தின தனியார் கல்வி நிறுவனம் கடுமையான பாதிப்புக்கு, சேதத்துக்கு நாற்காலிகள் உடைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க சென்னையில நடத்தின நிகழ்ச்சி, திருவாரூர்ல நடத்தின நிகழ்ச்சி, மதுரையில நடத்தின நிகழ்ச்சி எல்லாமே பொதுமக்களுக்கு இடையூறு தான். அதனால தமிழக வெற்றி கழகம் பேன் TVK, தமிழக வெற்றி கழகத்தை தடை செய்ய வேண்டும். இந்த சம்பவத்துல Vijay கைது செய்ய வேண்டும். ஏன் பயப்படுறீங்க? Vijay கைது செய்யப்பட வேண்டும். இந்த சம்பவத்திற்கு சிபிஐ என்கொயரி வேண்டும். இந்த சம்பவத்துல டோட்டல் ஃபெயிலியர் தமிழக அரசு. தமிழக அரசு இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை, இந்திய விமானப்படை கண்காட்சி, வான்படை சாகச நிகழ்ச்சி கடற்கரையிலே நடந்தது. சரியான ஏற்பாடுகளை செய்யவில்லை. 6 பேர் இதே மாதிரி கூட்ட நெரிசல்ல பலியானாங்க. அதே மாதிரி கள்ளச்சாராய மரணம் 60க்கும் மேற்பட்டோர் பலியானாங்க. தொடர்ந்து மக்கள் சாகிறார்கள். MK Stalin அவர்களே, நீங்கள் ஆண்டது போதாதா? மக்கள் மாண்டது போதாதா? இன்னைக்கு இந்த நெரிசல்ல சிக்கி பலியாகிறதுக்கு யார் காரணம்? தமிழக அரசு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். எங்கேயோ ரயில் விபத்து நடந்தது, உடனே லால் பகதூர் சாஸ்திரிய ரிசைன் பண்ண சொல்லி போராடினீங்கல்ல, இதுக்கு பொறுப்பெடுத்து நீங்க ராஜினாமா செய்ய வேண்டாமா? Dismiss DMK. மத்திய அரசு இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க கூடாது. ஆளுநர் சும்மா கேள்வி கேட்கிறார், என்ன பதில் கிடைக்கும் உங்ககிட்ட இருந்து? ஆளுநர் இந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்ய சொல்லி பரிந்துரை செய்ய வேண்டும். இந்த 5 விஷயங்கள்: dismiss DMK, ban TVK, arrest Vijay, make CBI enquiry, justice for Karur victims. இந்த இயக்கத்தை இந்து மக்கள் கட்சி முன்னெடுத்து நடத்துகிறது. தமிழகத்திலே இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ரீதியிலே இந்து மக்கள் கட்சி தன்னுடைய பிரச்சார விளம்பர நிகழ்ச்சிகளை வெகு சிறப்பாக செய்ய இருக்கிறது. வருகின்ற அக்டோபர் 17 இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டம் கோவையிலே BMN திருமண மண்டபத்திலே Tamilnadu முழுக்க 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பணிகளை துவக்குவதற்காக, ஹிந்து ஓட்டு வங்கியை உருவாக்குவதற்கான அந்த மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இப்ப திமுக விமர்சனம் பண்ணாலே அரெஸ்ட் அல்லது போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து விசாரணை. நேற்று நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் அவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதே போல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவர் மீது பொய் வழக்கு போட்டு அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் மீது பொய் வழக்கு போடப்படுகிறது. விமர்சனம் யார் பண்ணாலும் 30க்கும் மேற்பட்ட யூடியூபர்கள் இந்த கரூர் விஷயம் தொடர்பாக கருத்து தெரிவித்தவர்கள் அவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கிறாங்க. யாரும் அரசாங்கத்தை விமர்சிக்க கூடாது. MK Stalin அரசுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அடக்குமுறைகளை எல்லாம் மீறி மக்கள் 2026 தேர்தலிலே இந்த திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு ஒரு பாடம் புகட்ட இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். முழுக்க முழுக்க திமுக கொள்கைகளுக்கு மாறாக கருணாநிதி இருந்த வரைக்கும் இது நடக்காது. அண்ணாதுரை இருந்தவரை இது நடக்கல. திமுகவுடைய தலைமையகம் அறிவாலயமா அல்லது பெரியார் திடலா? திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட கழகத்திற்கு அடகு வைத்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த திராவிட கழகத்துக்கு பின்னணியில் இருக்கிறது கூட கிறிஸ்துவ மிஷினரிகள், லயோலா காலேஜ், கிறிஸ்துவ மதவெறியர்கள், அவர்கள் தான் திராவிட கழகத்துக்கு பணம், பொருள் அனைத்து உதவியும் செய்து இந்து சமய கடவுளை மட்டும்தான் இல்லைன்னு சொல்லுவான். இந்து சமய பண்டிகைகளை தான் கேவலப்படுத்துவான், வள்ளலாரை இழிவுபடுத்துவான், வள்ளுவரை இழிவுபடுத்துவான். இந்த திராவிடர் கழகத்துக்கு இன்னைக்கு வீரமணி தான் என் தலைவர் இவர் சொல்றாரு. இதை கருணாநிதி இருந்தா அனுமதிப்பாரா? நான் கேட்கிறேன். வீரமணி தான் Jayalalitha அம்மாவை கூப்பிட்டு சமூக நீதி காத்த வீராங்கனின்னு பட்டம் கொடுத்தார். கருணாநிதியை கைது செய்கிற பொழுது வீரமணி சொன்னார், போலீஸ் கூப்பிட்டா போக வேண்டியதாயா, ஏயா நாடகம் போடுறேன்னு கேட்டார் கருணாநிதி. அண்ணாதுரையை பார்த்து ஈவேரா என்ன சொன்னார் தெரியுமா? கண்ணீர் துளி. திமுக என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா ஈவேரா? கண்ணீர் துளி கட்சி. அண்ணாதுரையை எதிர்த்து, கருணாநிதி அவர்களை எதிர்த்து, கருணாநிதி அதனாலதான் சொன்னாரு, சட்டசபையிலே கருணாநிதி சொன்னாரு, ஈவேராவை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அடைப்பதற்கு Congress ஏன் தயங்குகிறது? சபை குறிப்பில் இருக்கு. எடுத்துக்காட்டா ஸ்டாலின் தன்னுடைய மூளையை வீரமணி கிட்ட போய் அடமானம் வச்சுட்டார். அதனாலதான் திராவிட மாடல் அப்படிங்கிற போர்வியில இன்னைக்கு திராவிடர் கழகத்துக்கு அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்கிறார். திராவிட கழகத்துக்கு அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக தொண்டர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், தொடர்ந்து இந்து கடவுளை மட்டுமே அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி தொடர்ந்து பிராமண சமூகத்தை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிடர் கழக தலைவர் வீரமணி தான் எனக்கு தலைவர்னா, அப்ப MK Stalin எல்லோருக்குமானவரா? அப்ப எல்லோருக்குமானவர் நீங்க சொல்றது பொய்யா? இது ரொம்ப தப்பு. இந்த விஷயத்தை கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக நாங்கள் திமுக தொண்டர்களை இப்போ திக இருந்து காப்பாற்ற வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. தமிழகம் முழுக்க RSS நூற்றாண்டு விழா, கடந்த விஜயதசமியோட RSS நூற்றாண்டு விழா, எல்லா கிளைகளிலும் RSS உடைய எல்லா கிளைகளிலும் அந்த நூற்றாண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆனால் தமிழகத்திலே மட்டும் பல இடங்களிலே சங்கத்தினுடைய அந்த விஜயதசமி விழாவுக்கு, நூற்றாண்டு விழாவுக்கு தடை விதித்ததோடு மட்டுமல்ல, சங்க சீருடை அணிந்த சுயம் சேவகர்களை, சங்கத்தினுடைய தொண்டர்களை கைது செய்திருக்கிறார் பொது இடங்களிலே. அதே போல வழக்கமாக RSS பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் காவல்துறையினர் தலையிட்டு பல்வேறு இடையூறுகளை செய்திருக்கிறார்கள். அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றெல்லாம் நம்முடைய MK Stalin அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். RSS பேரியக்கம் என்பது நாடு முழுக்க 3 முறை தடைகளை கண்டு அந்த தடைகளை எல்லாம் வென்று இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கரூரிலே நடைபெற்ற அந்த துயர சம்பவம், அந்த நெரிசல் சம்பவத்தின் போது கூட அந்த மக்களுக்கு உதவுவதற்காக RSS தொண்டர்கள் எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல் செயலாற்றினார்கள். RSS ஒரு சேவை அமைப்பு, கலாச்சார அமைப்பு, பண்பாட்டு அமைப்பு. அந்த அமைப்பிற்கு இந்த தமிழகத்திலே அந்த நிகழ்ச்சிக்கு தடை ஏற்படுத்தி இருப்பது, RSS அணிவகுப்பு ஊர்வலங்களுக்கு தடை விதிப்பது, இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது சம்பந்தமாக இந்த தமிழக அரசுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு ஒரு திடீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் ஐயா MK Stalin, திராவிட மாடல் முதலமைச்சர். என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வள்ளலார் ஜெயந்தி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி நின்ற உயிர்களிடத்திலே அன்பு செலுத்துகின்ற சன்மார்க்க சங்கம் கண்ட தமிழகத்தினுடைய பெருமை வள்ளலார். அந்த வள்ளலார் அந்த ஞான பெருவழியிலே கட்டிடங்களை அமைப்போம் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய சன்மார்க்க சங்கத்தினுடைய தொண்டர்களுடைய எதிர்ப்பை மீறி அப்படி பண்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் திருச்சியில பெரியார் உலகம் என்கிற திராவிடர் கழகம் என்கின்ற அரசியல் சார்பற்ற ஒரு தனியார் அமைப்பு அது. அந்த அமைப்பு பெரியார் உலகம் என்கிற ஒரு நடைமுறையை அங்கே ஒரு பெரிய கட்டிடத்தை, ஈவேராவுக்கு ஒரு பெரிய சிலையை ஏற்படுத்துகிறார்கள். அதுக்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா, அவருடைய ஒரு மாத சம்பளம், 30 எம்பிக்களுடைய ஒரு மாத சம்பளம், அதையெல்லாம் சேர்த்து 1.5 கோடி ரூபாய் நிதி கொடுக்கிறார். வள்ளலார் அந்த ஞான திருவிழாகத்தை மேம்படுத்துவதற்கு அவருடைய கருத்துக்கள் இன்னைக்கு பாருங்க. வள்ளலார் ஜெயந்திக்கு அவர் பெரிய அளவுல வாழ்த்து சொல்லல. வள்ளலாருடைய ஜீவகாருண்ய கொள்கைகளை புலால் மறுத்தல், அதே போல கொல்லாமை, மது, நீங்க எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடை, சும்மா விளம்பரத்துக்கு வள்ளலாரை பயன்படுத்திக்கிறாங்களே ஒழிய இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வள்ளலார் கொள்கைகளுக்கு அதை பரப்புவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த தமிழகத்தை நாசப்படுத்திய பிரிவினைவாத பயங்கரவாத ஆதரவு கொள்கைகளை கொண்ட ஈவேராவுடைய பெரியார் உலகம் என்கின்ற அந்த அமைப்பு, சனாதனத்தை ஒழிப்போம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, பிராமண சமூகத்தை அழிப்போம் என்றெல்லாம் இந்திய நாட்டிற்கு எதிராக பேசிக் கொண்டிருந்த, தமிழ் மொழியை காட்டுமிராண்ட மொழி என்று சொல்லி, தமிழர்களை காட்டுமிராண்டிகள் என்று சொல்லி, ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற கலாச்சாரத்தை அழித்து பெண்களை அடிமைப்படுத்திய அப்படிப்பட்ட ஒரு ஜாதிகளை வளர்த்து அந்த ஜாதி மோதலை உருவாக்கி அதிலே குளிர்காய்ந்த ஈவேராவுக்கு அதுக்கு வந்து 1.5 கோடி ரூபாய் இவங்க வந்து தன்னுடைய சம்பளத்திலிருந்து கொடுக்குறாங்கன்னு சொல்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. MK Stalin அவர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு, அவர் திமுகவுக்கு தலைவரா திகவுக்கு தலைவரா, திராவிடர் கழகத்தை எதிர்த்து ஈவேராவை எதிர்த்து தான் அண்ணாதுரை திமுகவை நிறுவினார். ஆனால் இன்றைக்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திமுகவின் கொள்கைகளுக்கு மாறாக இன்றைக்கு வந்து அவர் வந்து இன்னைக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திமுகவினுடைய கொள்கை, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த நாத்திய கொள்கையை பரப்புவதற்கு இன்னைக்கு வந்து அடிகோலி இருக்கிறார் திராவிட மாடல் முதலமைச்சர். அவருக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய 7ஆம் தேதி இஸ்ரேலிலே அப்பாவி யூத மக்கள், அந்த மக்களை 1500க்கும் மேற்பட்டோரை இரவோடு இரவாக சென்று பணைய கைதிகளாக பிடித்து சென்று குழந்தைகளை கொன்று பெண்களை கற்பழித்து இன்று வரை அந்த பணைய கைதிகளை விடுதலை செய்யாமல் ஹமாஸ் இயக்கம் மனித குலத்துக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு வருஷம் ஆகுது அக்டோபர் 7. ஆனா இங்க இருக்கிற திமுக என்ன பண்ணுது தெரியுமா? எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பக்கூடிய ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவாக பெண்களை கற்பழித்த, குழந்தைகளை கொலை செய்த அந்த கொடியவர்களுக்கு ஆதரவாக இங்க வந்து திருப்பூர்ல எல்லாம் மனித சங்கிலி நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. திமுகவே ஏற்பாடு பண்ணுது. எனவே வருகின்ற அக்டோபர் 7ஆம் தேதி தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இஸ்ரேல் ஆதரவு, ஹமாஸ் பயங்கரவாத எதிர்ப்பு நிகழ்ச்சிகள், பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், அப்பாவி மக்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற நிகழ்ச்சியை இந்து மக்கள் கட்சி நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் கல்வி மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். அதிலும் தொழிற்கல்வி மேம்பாட்டிற்காக India முழுக்க இருக்கக்கூடிய ITI தொழிற்பயிற்சி பள்ளி, அதுக்காக ஏறத்தாழ கோடிக்கணக்கான ரூபாய்களை ஒதுக்கி புதிய தொழில்களிலே பயிற்சி கொடுத்தல், ITIல டிப்ளமோ கோர்ஸ் அதை உருவாக்குதல், அந்த மாணவர்களுக்கு உதவுதல், அதே போல நவோதயா பள்ளிகள், புதிய நவோதயா பள்ளிகளை துவக்குதல், கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை துவக்குதல், இதனால நாடு முழுக்க பயனடையுது. ஆனா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மட்டும் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த திட்டத்தை எதிர்ப்பு தெரிவித்து இந்த தமிழகத்திலே அமுல்படுத்த மறுக்கிறார்கள். ITI மேம்பாடு, தொழிற்பயிற்சி கல்லூரிகள் மேம்பாடு, நவோதயா ஸ்கூல் இங்க வராம பாத்துக்கிறது, தமிழக மாணவர்களுக்கு துரோகம் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, கடந்த வாரத்துல ஒரு பெரிய அறிவிப்பு, தமிழக முதலமைச்சர் MK Stalin என்ன அறிவிப்பு கொடுத்திருக்காருன்னா, 1வதுல இருந்து 10ஆம் வகுப்பு படி அது வரைக்கும் படிக்கக்கூடிய முஸ்லீம் பெண் குழந்தைகளுக்கு மாதம் 1000 ரூபாய், வருஷம் 2000 ரூபாய். ஏன் என்ன இந்து குழந்தைகள் தமிழர்கள் என்ன பாவம் பண்ணோம்? ஏன் எங்க பெண் குழந்தைகளுக்கு உதவி தொகை கொடுக்க கூடாதா? இவர் என்ன ஒருதலை பட்சமாக முழுக்க முழுக்க ஹிந்து மாணவர்களை, தமிழர்களை புறக்கணிக்கக்கூடிய வேலையை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.